இந்த நண்டு கதை தெரியுமா உங்களுக்கு? நண்டு கதை என்ன செய்யுமா, கீழே இருக்கிற நண்டு இழுத்து இழுத்து கீழே விட்டுருமா. சன் டிவில ப்ரோக்ராம் நடத்திக்க அவங்களோட வளர்ச்சி யார் தடுத்தது? சொல்ல போனா நீங்க ரக்ஷன்ட சான்ஸை நீங்களும் பறிச்சு தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் நிறைய பேர் இப்ப சொம்பு தூக்கி கொண்டிருக்கிறாங்க. அது பிரியங்கா வந்து என்னதான் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களா இருந்தாலும் அவங்க நிறைய விஷயத்துல மூக்க நுழைப்பாங்க. ஓகேவா? உங்களுக்கு அவங்களுக்குள்ள தொடர்புன்னு எனக்கு தெரியல. எப்படி பேசி எப்படி கொமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க விட்டுருக்கிறீங்களா? கண்ணால பாக்குறதும் போய் காதால கேட்கறதும் போய் தீர விசாரிக்கிறதா மெய் என்ன மாதிரி. ஒரு ஹாய் மக்களே, வணக்கம். இங்க பாத்தீங்களா பிரான்ஸ்ல இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8:30 பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு விட்டுட்டு உங்களோட ஒரு டொப்பிக்கை பற்றி என்னுடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணலாம்னு ஒரு ஒப்பீனியன் ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கிறேன். இந்த நண்டு கதை தெரியுமா உங்களுக்கு? நண்டு கதை எல்லாருக்குமே அந்த நண்டு கதை தெரிஞ்சிருக்கு. தெரியாதவங்களுக்கு கபாலியில ரஜினி சார் இதை பற்றி காய்ச்சிருப்பாங்க. என்னென்றால் ஒரு பெட்டிக்குள்ள நிறைய நண்டை போட்டு அடைச்சி வைப்பாங்களா. அப்ப ஒரு ஒரு நண்டா வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்ணுவான். இப்படியோ ஒன்று ஒன்றா மேலே ஏறிக்க என்ன செய்யுமா, கீழே இருக்கிற நண்டு இழுத்து இழுத்து கீழே விட்டுருமா. இப்படி அவங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியா ஒரு நண்டுமே வெளியில வராதாம். அதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்களா என்றால், அதே மாதிரி தான் நம்முடைய ஆக்களும் வந்து பாத்தீங்களா என்றால் தாங்களும் முன்னுக்கு வர மாட்டாங்க, மற்றவங்களையும் முன்னுக்கு வர நினைக்கிறவங்களையும் வந்து முன்னேற விட மாட்டாங்க. என்னடா நான் இதை வந்து சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன், இது என்னடா என்ன கதைக்கிறேன்னு உங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கு. கூடுதலா இப்ப நீங்க வந்து இப்ப யூடியூப்ல போற இஷ்யூ பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிரியங்கா மணிமேகலை பற்றி. நான் அவங்க இந்த இந்த இவங்களை பற்றி இதை பற்றி ஒப்பீனியன் போட வேணான்னு தான் நினைச்சேன். அவங்களுக்குள்ள நடந்தது என்ன நடந்தது தெரியல, இதை பற்றி நான் என்னத்தை கதைக்கிறது எனக்கு ஒண்ணும் தெரியாது, ஒப்பீனியன் போடாம இருப்பேன்னு தான் நினைச்சேன். ஆனாலும் என்னால அந்த ஒப்பீனியன் போட இல்லாம இருக்க இல்லாம இருக்குது. என்னோட இப்ப நிறைய வீடியோஸ்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து அட அதை பற்றி கதைக்க இல்லாம இருக்கலாம இருக்கு, என்னுடைய ஒப்பீனியன் கொடுத்தே ஆகணும்னு தான் நான் இந்த வீடியோல வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்களா என்றால், ஓகே, இந்த நீங்க பார்த்துருப்பீங்க அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியும். அதை பற்றி நான் விவரமா சொல்ல என்ற நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. பிரியங்கா மணிமேகலை வீடியோ போட்டதுல இருந்து எல்லாரும் பிரியங்காவை ட்ரிகர் பண்றாங்க. அதுல இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னென்ன பிரச்சனைன்ட்டு. இல்ல நான் வந்து என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்ப மணிமேகலை வந்து இப்ப பிரியங்காவால தன்னால முன்னுக்கு வரையில்லாம இருக்கு, அவங்கெல்லாம் தன்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறாங்களா அப்படி இப்படின்னு இப்ப நிறைய மக்கள் மேல அதுக்கு கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. இல்ல நான் மணிமேகலை வந்து ஸ்ட்ரிக்டா நான் கேட்கிற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவிக்கு வர்றதுக்கு முன்னால நான் நினைக்கிறேன் சன் டிவில அவங்க வந்து ப்ரோக்ராம் நடத்தி கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சன் டிவில ப்ரோக்ராம் நடத்திக்க அவங்களோட வளர்ச்சி யார் தடுத்தது? பெப்சி உமான்னு மட்டும் சொல்லிடாதீங்க மணிமேகலை மேடம். உங்களோட வளர்ச்சி யார் தடுத்தது? நீங்க அங்க உங்களுக்கு Priyanga இருந்ததா இல்லாட்டி யார் இருந்தவங்க உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு? உங்களுடைய அங்கிரிங்கிற இதை வந்து நீங்க பெரிய டேலண்ட் உள்ள நீங்கன்னா நீங்க அங்க ப்ரூவ் பண்ணிருக்கலாமே. ஏன் நீங்க விஜய் டிவிக்கு வந்து, நீங்க விஜய் டிவி எல்லாருக்குமே தெரியும். இப்ப வந்து இந்தியாவில் வந்து விஜய் டிவி ஒரு பெரிய பிரபலமான டிவி, ஃபேமஸான டிவின்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? அப்படி இருக்க நீங்க விஜய் டிவில வந்தீங்க. அப்ப கூடுதலா உங்களுக்கு குட்டி குட்டி ப்ரோக்ராம், நீங்க ஆங்கரிங் முதல் தொடங்கையில கோமாளியா, குக் வித் கோமாளியில எல்லாம் வந்து நீங்க கோமாளியா தான் வந்திருக்கிறீங்க, ப்ரோக்ராம்கள் செய்திருக்கிறீங்க. ஓகேவா? அப்படி நீங்க செய்துட்டு வரைக்க உங்களுக்கு நீங்க தொடக்கத்துல இருந்தே சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு ஆங்கர் ஆகணும்னு தான் ஆசை. ஏற்கனவே நீங்க சன் டிவில ஆங்கரிங் ஒவ்வொரு இதெல்லாம் இருந்த நீங்க சேனல் வந்து இப்போ சன் டிவி, விஜய் டிவி மட்டும் இல்லை, ஜி டிவி இருக்கு, நிறைய இது இருக்கு. நீங்க வந்து உங்களோட ஆங்கரிங்க வந்து வேற இடத்துல செய்திருக்கலாம். என்னத்துக்காக விஜய் டிவிக்கு வந்த நீங்கள்ன்றது ஒரு கேள்வி. அடுத்தது பாத்தீங்கன்னா ஓகே, விஜய் டிவிக்கு நீங்க வந்தீங்க, குக் வித் கோமாளியில எல்லாம் வந்து நீங்க ப்ரோக்ராம் கோமாளியா செய்திருக்கிறீங்க. அந்த ரெண்டு குக் வித் கோமாளி 2 வருஷம் நீங்கள் கோமாளியா இருக்கும் வரைக்குமே உண்மையாவே ப்ரோக்ராம் நல்லா தான் போனது. எப்ப நீங்க ஆங்கரிங் செய்ய வலிக்கிட்டீங்களோ அப்போல இருந்து ப்ரோக்ராம் இப்படி ஆயிட்டு டல் ஆயிட்டுது. ஏனென்று நான் இது சொல்றேன்டா, நீங்க இப்ப வந்து Priyangaவை வந்து சொல்றீங்க, அவங்கள் வந்து அவங்க உங்களோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மூக்க நுழைக்கிறாங்க அப்படி இப்படின்னு. குக் வித் கோமாளியில வந்து அந்த நீங்க வர்றதுக்கு முதல் ப்ரோக்ராம் வந்து ரக்ஷன் தான் செய்து கொண்டிருந்தார். ஓகேவா? இப்ப ரக்ஷன் செய்து கொண்டு இருக்கேக்க உங்களுக்கு ஆங்கரிங்கா வரணும், ஆங்கர் ஆகணும்ன்ற ஒரு ஆசை இருக்கேக்க நீங்கள் ஏன் விஜய் டிவி வந்து ப்ரோக்ராம் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேக்க ரக்ஷனுடைய வளர்ச்சியோ ரக்ஷனுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை பறிக்காம, அவருடைய சான்ஸை பறிக்காமல் நீங்கள் வேற ப்ரோக்ராம் கேட்கல. ஏன்னா விஜய் டிவில குக் வித் கோமாளி மட்டும் ப்ரோக்ராம் இல்லையே, நிறைய ப்ரோக்ராம் அந்த டிவில நடந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு வந்து உங்களோட தனித்துவத்தை காட்டணும் என்றால் நீங்க வந்து வேற ப்ரோக்ராம் நீங்கள் கேட்டிருக்கலாமே, கேட்டு நீங்க வேற ப்ரோக்ராம்ல உங்களோட தனித்துவத்தை காட்டியிருக்கலாமே. ஏன் நீங்க காட்டல? இப்ப இது சொல்ல போனா நீங்க ரக்ஷன்ட சான்ஸை நீங்களும் பறிச்சுத்தான் இருக்கிறீங்க. அவர் தனியா நடத்தின ப்ரோக்ராம நீங்கள் அதுக்குள்ள மூக்க நுழைச்சு அதுக்குள்ள நீங்களும் வந்து என்ன செய்திருக்கிறீங்க, அவரையும் வளர விடாம நீங்களும் பண்ணிருக்கிறீங்களா? அப்ப சொல்ல போனால் நீங்க இப்ப Priyangaவில சொல்ற Priyangaவை வந்து காட்டுற குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட நீங்களும் தான் செய்திருக்கிறீங்க. ஓகேவா? ரக்ஷனுக்கு இதற்கு எல்லாருக்கும் நீங்க செய்திருக்கிறீங்க. அடுத்தது பாத்தீங்கள் என்றால், சரி, குக் வித் கோமாளியில வந்து ப்ரோக்ராம் நடத்துறது ரக்ஷன், அது அடுத்த ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா எல்லாருக்குமே தெரியும் விஜய் டிவிலேயே ஃபேமஸான program cook with Comali program. அதுல நிறைய மக்கள் மாதிரி பாக்குறது, ஸ்ட்ரெஸ் பூஸ்டர் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்டா அது உண்மையாவே நல்ல ப்ரோக்ராம், எல்லாருமே பார்ப்பாங்க. இப்ப நாங்கள் கூட அதை பார்த்து ஒரு கவலையா இருக்கு. அதை பார்த்தோம்னா எங்களுக்கு அது இதா இருக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு ஜாலியான ப்ரோக்ராம். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அது வந்து ஃபேமஸான ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமுக்குள்ள போனா தான் நீங்க முன்னுக்கு வரலாம்னு அது உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க அந்த ப்ரோக்ராமை தேர்வு செய்திருக்கிறீங்க. ஓகேவா? அது மட்டும் இல்ல, நீங்க அந்த ப்ரோக்ராம் மட்டும் கேட்கல, சூப்பர் சிங்கர்ல கூட நீங்கள் வந்து செய்யணும் மட்டும் ஆசைப்பட்டிருக்கிறீங்க. பட் சூப்பர் சிங்கர்ல உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கலன்றதான் உண்மை. ஏனென்றால் பிரியங்கா பிக் பாஸ்ல இருக்க கூட நீங்க சூப்பர் சிங்கர் நினைக்கிறேன் ஹோஸ்ட் பண்ணி இருக்கிறீங்க. அது எத்தனை இதுன்னு தெரியல. அப்புறம் பிரியங்கா வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்க, வந்துட்டியா திருப்பியண்டு. அந்த வீடியோ கூட நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு என்ன தோணுதுண்டா மணிமேகலை, உங்களுக்கு வந்து பிரியங்காவில வந்து ஜலூஸ், ஓகேவா? நீங்க வந்து அவங்க ஒரு ஹாயில இருக்கிறாங்க, உங்களுக்கு அவங்கள மாதிரி வரணும்ன்றது உங்களுடைய ஆசை. நீங்க சொல்லல, இப்ப அவங்க வந்து வர்றாங்கல்ல, விஜய் டிவி ஆக்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு ஆங்கரிங்ன்றது வந்து ஈஸியான விஷயம் இல்லை, ஓகேவா? ஒரு ப்ரோக்ராம், ஒரு மணித்தியால ப்ரோக்ராம், ஒரு மணித்தியாலம் 3 மணித்தியாலம் ப்ரோக்ராம் நடக்குது. அதுல வந்து மக்களை ஒரு மணித்தியாலமோ 1.5 மணித்தியாலம் கட்டி போடுறது வந்து ஈஸியான விஷயம் இல்லை. மக்களையும் பூர்த்தி செய்யணும், சேனலையும் பூர்த்தி செய்யணும், எவ்வளவு விஷயம் இருக்கு. மக்களுக்கோட கதைக்கிறதுக்குன்றது வந்து ஒரு டேலண்ட் வேணும். தொடக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும், ஒரு ஒரு ஆங்கர் வந்து செய்தா தான் ப்ரோக்ராம் பார்க்கணும். முதலெல்லாம் பாத்தீங்கன்னா விஜய் டிவியில சிவகார்த்திகேயன் அப்புறம் டிடிக்கு வருத்தம் வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பிரியங்கா மாகாபா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ப்ரோக்ராமை பார்த்தாலே எங்களுக்கு ப்ரோக்ராமை விட அவங்க ரெண்டு பேரும் கதைக்கிறதே ஜாலியா இருக்கும். அது பார்க்கவே வந்து அந்த போர் அடிக்காம கொண்டு போவாங்க, செம்மையா இருக்கும், ஃபன்னா இருக்கும். ஸோ அது பார்க்கவே ஒரு ஆசையா இருக்கும். ஓகே, அது வந்து அவங்களுடைய கெட்டித்தனம். என்ற ரெண்டு பேருமே அதுல கதைச்சு ஆக்களை வந்து கட்டி போட்டி வச்சுக்கிறாங்க, கெட்டித்தனம். அதுக்கு பேர் வந்து அட்ஜஸ்ட்மெண்டோ இல்லாட்டி வந்து சேனல் வந்து அவங்களுக்கு வந்து இதுன்றதோ இல்லாட்டி மற்றவங்க வந்து சொம்பு தூக்குறதோ அப்படி இல்லை. இப்ப சொம்பு தூக்குறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தான் நிறைய பேர் இப்ப சொம்பு தூக்கி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு நான் அடுத்த பாயிண்ட்ஸுக்கு வரேன். இப்ப யார் யார் உங்களுக்கு சொம்பு தூக்குறாங்கன்றத வந்து நான் சொல்றேன். அடுத்தது என்ன பிரச்சனைண்டா பார்த்து என்ன எல்லாருக்குமே ஒப்பீனியன் இருக்கு ஒன்று சொல்றதுக்கு இது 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 வந்து எல்லா இடத்துலயுமே நடக்கிற விஷயம் தான். இப்ப வேலையில இடத்துல கூட வந்து இப்ப நாங்கள் வந்து ஒன்று இதண்டா தான் முன்னுக்கு வரணும், நான் முன்னுக்கு வரணும்னு ஒரு ஒரு இது இருக்குது, ஓகேவா? அப்படி இருக்க அது வந்து எல்லாருக்கும் அது இயற்கையான ஒன்றுதான். ஆனால் நீங்க முன்னுக்கு வரணும்ன்றதுக்காக இப்ப உங்களுக்கு அதை பிடிக்காட்டி நீங்க அதை இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கலாம். இல்லாட்டி நீங்க இன்னும் ஒரு சேனலுக்கு போய் வளர்ச்சிய வளர்ந்து காமிச்சிட்டு நீங்க வந்து அவங்கள பற்றி காய்ச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்ப அவங்கள இதண்டி அவங்கள எவ்வளவு பேர் வந்து அவங்கள வந்து வெறுக்கிற அளவுக்கு நீங்க பண்ணிருக்கிறீங்க. அப்ப நீங்க அவங்களோட லைஃபை தான் நீங்கள் தான் கெடுத்துக்கிறீங்க, அவங்க உங்களோட லைஃபை கெடுக்கவே இல்லை. பிரியங்கா எந்த இதுலயும் வந்து நீங்க கெட்டதா செய்ததோ அப்படி இப்படின்னு ஒன்று சொன்னது இல்லை. நான் இப்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க, ஓகேவா? இப்ப வந்து நான் ஏன் சொல்றேன்டா, இது இப்ப பிரியங்காவிலையும் நிறைய பிழை இருக்கு. பிரியங்கா வந்து என்னதான் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களா இருந்தாலும் அவங்க நிறைய விஷயத்துல மூக்க நுழைப்பாங்க. ஓகேவா? அவங்க வந்து நிறைய விஷயத்துல மூக்க நுழைக்கிறபடியா தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் எங்களுக்கு தெரிஞ்சாலும் சில சில இடங்கள்ல வந்து நாங்க வாயை மூடிட்டு இருக்கிறது வந்து பெட்டர். ஏனெண்டா எல்லாருக்கும் எப்பவுமே எல்லாம் பிடிக்க வேண்டி இல்லை. இப்ப நான் கூட இருக்கிறேன், என் வேலை இடத்துல வந்து 10-15 வருஷமா வேலை செய்யறேன். ஆனா இப்ப எல்லாருக்கும் சொல்றது பிடிக்காது. சில பேர் புதுசா வர்றவங்களுக்கு என்ன நினைப்பாங்க என்றால், ஓகே நான் புதுசா வரேன், இவங்க சொல்றதை கேட்பேன், எனக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் தானே சில பேர் நினைப்பாங்க. சில பேர் அதை நினைக்க மாட்டாங்க, நானும் படிச்சுட்டு இவா மாதிரி டிப்ளமோ எடுத்துட்டு வந்தேன் தானே, என்னத்துக்காக நான் வந்து இவாட கதையை கேட்கணும் மட்டும் சில பேர் நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து இப்ப நானும் வந்து சில நேரங்கள்ல வந்து எடடா நான் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு புதுசா ஒரு ஆட்கள் வர்றாங்க, என்னுடைய டேலண்டை காட்டணும் மட்டும் நான் நினைப்பேன். ஸோ அது வந்து எல்லா இடத்துலயும் இருப்பேன். அதே மாதிரி தான் இப்ப எங்களோட சொந்தக்காரங்களுக்கு முன்னாலே இப்ப எங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு இப்ப எங்கள்ட்ட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நாங்கள் ஒரு ஒன்று சொல்ல போவோம், அது அவங்களுக்கு பிடிக்காது. அடடா இவ என்ன சொல்றா, இவ கணக்கு தெரியுமா, இவ என்ன புதுசா இவ என்ன சொல்ல வந்துட்டா, இதுக்குள்ள மூக்கு நுழைக்க வந்துட்டான்ட்டு அது நிறைய இருக்கிறாங்க. அதை வந்து புரிஞ்சு கொள்ளாத தன்மையா என்னன்னு தெரியாது. அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் அது வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. அதை நாங்க சமாளிச்சு இக்னோர் பண்ணி அதை வந்து எப்படி நாங்கள் வந்து கையாளுறோம்ன்றதுலதான் கெட்டித்தனம் இருக்குது. அண்ட் அடுத்த விஷயம் வந்து இப்ப மணிமேகலை பிரியங்காவை தாண்டி இப்ப பிரியங்கா மூக்க நுழைச்சது தப்பு தான் இல்லைன்னு நான் சொல்லல. அவங்க மூக்க நுழைச்சாங்களன்னு கூட சொல்லல. அது என்னன்னா அதுல ஷனல் மற்றவங்க அதுல நின்றவங்களே சொல்லி இருக்கிறாங்களே, அவங்க வந்து கேட்டுட்டு தான் அதை செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து உங்களோட டேலண்டை காட்டணும்னா நீங்கள் வந்து வடிவா காட்டியிருக்கலாம். ஆனா நீங்க காட்டல. அதை விட்டுட்டு அவங்கள தப்பு சொல்றது வந்து தப்பு. என்ன ஒன்று பாத்தீங்கன்னா இப்ப அவங்க தான் வீடியோ விட்டாங்க, ஓகேவா? அவங்க வீடியோ விட்டுட்டாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப வியூவர்ஸ், இப்ப எங்களை மாதிரி வியூவர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பிரியங்காவை தெரியுமா, மணிமேகலை தெரியுமா, அவங்களோட எத்தனை நாள் போய் பழகி இருக்கிறீங்க, என்ன என்ன உங்களுக்கு அவங்களுக்குள்ள தொடர்புன்னு எனக்கு தெரியல. எப்படி பேசி எப்படி கொமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க விட்டுருக்கிறீங்களா? அடடடடா, நான் இப்படி ஒரு இதை நான் பார்க்கவே இல்லை. எப்படி பேசி பேசி எல்லாம் நீங்க கொமெண்ட்ஸ் விட்டுருக்கிறீங்க. என்ன அந்த பொண்ணு அப்படி செய்து அட்ஜஸ்ட் பண்ணித்தான் இதுன்றது, இதை அடுத்தது கர்மா is boomerang அப்படி இப்படி எவ்வளவு கொமெண்ட்ஸ் எவ்வளவு இதண்டு விட்டுருக்கிறீங்க. நான் ஒன்று சொல்றேன், கண்ணால பாக்குறதும் போய் காதால கேட்கறதும் போய் தீர விசாரிக்கிறதா மெய் என்ன மாதிரி. ஒரு ஆள் வீடியோ விட்ட உடனே நீங்க வந்து அதை ஒரு ஆள் வீடியோ விட்ட உடனே நீங்க அவங்கள நம்பி நீங்க உடனே வந்து எல்லாம் செய்ய வலிக்கிட்டீங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நாங்கள் முதல் அது எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும். இல்ல நம்ம உடனே ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு நம்ப கூடாது. மற்றவங்கள் வந்து அது செய்திருப்பாங்களான்றதை தாண்டி அதை தீர விசாரிச்சுட்டு இதுன்றதான் நல்லது. என்னன்னா வந்து இப்ப அவங்கள பிள்ளை இருக்கண்டுட்டு உங்க பிடிக்காட்டி ஓகே, உங்களுக்கு வந்து இப்ப மணிமேகலை பிடிச்சிருக்கலாம், Priyanga பிடிச்சிருக்கலாம், அவங்கள பிடிக்கிறது பிடிக்காத ஒரு விஷயம் சரியா? உங்களுக்கு பிடிக்காட்டி இக்னோர் பண்ணிட்டு போங்க. ஏன் அவங்கள பற்றி தப்பா கதைக்கிறீங்க? உங்களுக்கு தப்பா கதைக்கிற அளவுக்கு வந்து அவங்க உங்களை பற்றி தப்பா கதைக்கிறாங்களா? உங்கள்ட்ட ஏதாவதுக்கு வர்றாங்களா? நீங்க அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்குறீங்களா? இல்ல இல்ல, ஏன் நீங்க அப்ப அவங்கள பற்றி தப்பா கதைச்சுட்டு இருக்கிறீங்க? எனக்கு என்ன விளங்கலையே, பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு பிடிக்காட்டி நீங்க அதை வந்து இக்னோர் பண்ணிட்டே போகலாம், ஓகேவா? அதை விட்டுட்டு நீங்க வந்து அவங்கள பற்றி தப்பா கதைக்கிறது, அவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அவங்க வந்து இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து முன்னுக்கு வந்தாங்க, அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லி இருக்கிறீங்க. அவங்க சான்ஸ் கொடுத்தாலும் இதென்றாலும் கதைக்கிறது வேலை செய்யறதுக்குன்ற ஒரு திறமை வேணும். எங்களுக்கு வந்து ஒரு வேலை செய்யற திறமை இல்லாட்டி எங்கேயுமே நாம முன்னுக்கு வர இயலாது, ஓகேவா? நாம முன்னுக்கு வரணும் என்றால் எங்களுக்கு அந்த திறமை இருக்கணும். எங்களுக்கு அந்த திறமை இல்லாட்டி நாங்க முன்னுக்கு வர இயலாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ரெண்டு பக்கத்துல நியாயத்தை கேட்டுட்டு நீங்க வந்து புரிஞ்சு கொள்றதுனால அதோட வந்து பேட் கமெண்ட்ஸ் கூட ஒப்பீனியன் கொடுக்கலாம். ஆனா ஒப்பீனியனை வந்து டீசெண்டா கொடுக்கறதுக்கு வந்து டீசெண்டா கொடுக்கலாம். மற்றவங்களை பற்றி தேவையில்லாம கதைக்காதீங்க. அவங்க ஆடுறாங்க பாடுறாங்க, அடுத்தது என்ன செய்யறாங்களோ அதை பற்றி நீங்க கதைக்க தேவையில்லை. உங்களுக்கு தெரியாத கதை கதைக்காங்க. மற்றவங்களை பற்றி நீங்க தப்பா கதைக்கிறது நீங்க யாருங்க? என்னத்துக்காக நீங்க கதைக்கிறீங்க? இப்ப கர்மான்றது வந்து உங்களுக்கும் மற்றவங்க அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே இருக்கு. நீங்க என்ன வார்த்தையை விடுறீங்களோ, என்ன செயல் செய்யறீங்களோ அது இது நாளைக்கு உங்களுக்கு வந்து தீரும். ஒருத்தவங்களை பற்றி தப்பா கதைக்காதீங்க, ஒருத்தவங்களை பற்றி தப்பா பேசாதீங்க, பேட் கமெண்ட்ஸ் கொடுக்காங்க. இது என்னங்க, நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும், சரியா? அவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் செய்யறாங்கன்னா அது அவங்க வந்து எங்கள்ட்ட டைம் பாஸ்க்காக நாங்கள் பார்த்துட்டு போறதை எங்களோட வேலையா இருக்கணும் இல்லையா? பட் அவங்க வந்து கெட்டவங்க அப்படி இப்படின்னு பேட் கமெண்ட்ஸ் போட்டு அதால என்ன வரப்போகுது? என்னடா இப்ப மணிமேகலை எல்லாம் பாத்தீங்கன்னா வீடியோ போட்டு மற்றவங்களை வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு அவங்க வந்து குளிர்காயிறாங்க. இப்ப அவங்களெல்லாம் பாருங்க, வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஜலூசை தாண்டி என்ன சொல்லுவாங்க, லோபியான்வாங்க. அதாவது வந்து அவங்க ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணிட்டு மற்றவங்களை தப்புன்னு சொல்லுவாங்க, மற்றவங்களை தான் தப்பா காமிக்கிற பர்சன் தான் மணிமேகலை, ஓகேவா? நான் வந்து இப்ப ரெண்டு பேருக்கு இப்ப அவங்கள்ட்ட நியாயத்தை சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை வந்து தண்ணில பிள்ளை இல்லாட்டி இந்த வீடியோ விட்டுருக்க கூடாது, ஓகேவா? தண்ணில இருக்கிற டேலண்டை வந்து அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அவங்களே வெளியில வந்த ஒரு பொய்யான வீடியோ போட்டு விஜய் டிவி தான் அதை அவங்கள வெளியில கழிச்சிருக்காங்க. அதை வந்து Priyanga வந்து அங்க நிறைய ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த Priyangaவோட இடத்துக்கு வரணும்ன்றதான் அவங்களுடைய ஆசை. அது வராததாலேயும் அவங்க வீடியோ போட்டுக்கலாம் தானே. அவங்களுடைய உயிரை எட்டத்தை அவங்களோட இதை தொட முடியாம கொதிலையும் போட்டிருக்கலாம் தானே, அதே நீங்க புரிஞ்சு கொள்றீங்களே. இல்ல சரி, அவ கொதிலேயே மணிமேகலையே சொல்ற சரியா இருக்கட்டும், Priyanga அப்படியாவா இருக்கட்டும், நீங்க என்னத்துக்காக வந்து அவங்கள பற்றி கேட்குறீங்க? அதே மாதிரி Priyangaவில் பிடிச்சவங்க வந்து ஏன் மணிமேகலை பற்றி கேட்குறீங்க? அப்படி கதைக்காதுங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃபேமிலியில இருக்கிறாங்க, ஃபேமிலியை பற்றி அவங்கள பற்றி கதைக்கிறதெல்லாம் தப்பான விஷயம். அண்ட் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நண்டு கதையை மாற்ற மற்ற நண்டு மேலே ஏற நினைச்சாலும் கீழே இருக்கிற நண்டு விடாத அப்படி இழுத்து இழுத்து உள்ளுக்க விட்டுரும். அதே மாதிரி எங்களுடைய ஆட்கள் வந்து ஏற தாங்களும் நல்லா வர மாட்டாங்க, மற்றவங்களையும் முன்னுற விட மாட்டாங்க. இப்படியான நெகட்டிவ் பீப்புள் இப்படி வந்து ஒருத்தவங்க வந்து எங்களை வந்து ஒரு நெகட்டிவான வழி நடத்துறாங்கன்னா அவங்கள இக்னோர் பண்ணிட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சதை முயற்சி செய்து எங்களுக்கு தெரிஞ்சதை சாதிக்கிறது தான் கெட்டித்தனம். அதான் நான் சொல்ற மாதிரி எங்களுடைய ஆட்களுக்குள்ள வந்து கூடுதலா பாருங்க, நிறைய பேர் வந்து அதுதான் வந்து ஒருத்தவங்க நல்லது செய்தாங்கன்னா அதை ஊக்குவிக்க மாட்டாங்க. இப்ப மற்றவங்க நல்லா வந்தா வந்து அது பொறாமையிலையோ என்னத்திலையோ தெரியல, அவங்கள வந்து டவுன் பண்ணி இழுத்து விட்டு தானே நல்லா வராம மற்றவங்களை நல்லா ஆக்காம தான் செய்து கொண்டிருப்பாங்க. அதை செய்யாதீங்க. என்னுடைய ஒப்பீனியன் இந்த வீடியோ உங்களோட பிரச்சனை பற்றி கேட்டீங்கன்னா நான் ஒன்று தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனை என்ன நடந்ததுன்னு தெரியாம நாங்க மூக்கு நுழைக்கிறது அது வந்து தப்பான விஷயம்.
அதான் நான் சொன்ன மாதிரி இதில் வந்து மூன்றே மூன்று சாய்ஸ் தான் இருக்குது. நார்மலாக விஜய் டிவியும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவங்க கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிறாங்கண்டா அவங்கள கொடுக்குறாங்கண்டா கூப்பிட்டு கதைச்சிருக்கலாம். அவங்கள கதைச்சு என்னென்ன சரியில்லை, இது தவறு பிள்ளைண்டு கதைச்சு அவங்களுக்கு வந்து அவங்கள தனியே வந்து அதை செய்ய விட்டுருக்கலாம். அவங்களும் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இதை வந்து டீல் பண்ணியிருக்கலாம். அண்ட் இவங்களும் வந்து மணிமேகலையும் பார்த்தீங்களா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னுட்டு தன்னுடைய டேலண்ட்டை காட்டணுமென்றுட்டு சில சில இதுங்களை சமாளிச்சுட்டு தன்னுடைய ஈகோவை விட்டுட்டு அவங்களும் கொஞ்சம் நடத்தி போயிருக்கலாம். அண்ட் மூன்றாவது, சரி ஓகே உங்களுக்கு வந்து இல்லை உங்களுக்கு உங்களோட ஈகோ தான் முக்கியம், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு என்னால் இப்படியெல்லாம் இருக்க முடியாது, அதை விட்டுட்டு இக்னோர் பண்ணிட்டு வந்து வேறு இடத்துல சாதிச்சு காட்டணும். அதான் என்னுடைய ஒப்பீனியன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நிறைய பேருக்கு இப்படி நடந்திருக்கு. இப்போ இல்லை, இப்போ எனக்கெல்லாம் இப்படி நடந்திருக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரையில, பட் வந்து அதான் நான் சொல்கிறேன். இப்போ ஒன்று ஒன்று நடந்துச்சுன்னா நான் என்ன நினைப்பேன்னா அந்த இடத்துல வந்து மற்றவங்களை பற்றி தப்பாக கதைக்கிறதை விட்டுட்டு என்னால் முடிஞ்சது டேலண்ட்டை நான் காமிப்பேன். அப்படி என்னால் காமிக்க முடியாட்டி நான் அதை வந்து விட்டுருவேன். அதுக்காக அவங்கள வந்து கெட்டவங்களாட்டு காமிச்சு நான் முன்னுக்கு வரணுமெண்டு இல்லை. என் அவங்க நல்லா வந்து எனக்கு நல்லது. என் ஏதோ ஒன்றில் வந்து நான் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல, அவ்வளோ தான். மற்றபடி அவங்கள தப்பாக கதைக்கணுமென்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் மற்றவங்கள தப்பாக கதைக்காதீங்க, நல்லது செய்யுங்க, நல்லது நடங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இனி வேலை செய்யணும். Take care, bye.